போராளிகள் மடிவதில்லை விதைக்கப்படுகின்றார்கள் போராளிகள் விதையிலிருந்து ஆலமரங்கள் முளைத்தெழுந்து வருவதைப் போல கிளைகளும் விழுதுகளும் பரப்பி பெரும் நிழல் தரும் மரங்களாக மாறுகிறார்கள் இவர்களுக்கு அழிவும் இல்லை முடிவும் இல்லை மீண்டும் மீண்டும் இவர்கள் முளைத்து கிளைத்து நிற்பார்கள் தங்கள் போராட்டங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வார்கள் அம்பேஷ்கர் மா மணிதர் அம்பேத்கர் மா மணிதர் அம்பேத்கர் மா மணிதர் அம்பேத்கர் மணிதர் அம்பேத்கர் மா மணிதர் அம்பேத்கர் மனிதர் அம்பேத்கர் மா மணிதர் அம்பேத்கர் மனிதர் அம்பேத்கர் மா மணிதர் அம்பேத்கர் மணிதர் அம்பேத்கர் மா மணிதர் அம்பேத்கர் மணிதர் அம்பேத்கர் மா மணிதர் அம்பேத்கர் மனிதர் அம்பேத்கர் மா மணிதர் அம்பேத்கர் மணிதர் அம்பேத்கர் மா மணிதர் அம்பேத்கர் மணிதர் அம்பேத்கர் அம்பேத்கர் ஆமிகர் அம்பேத்கர்